தமிழக மக்கள் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கங்கள். அக்டோபர் மாதம் ஏழாம் தேதி திங்கட்கிழமை அன்னைக்கு இரவு ஏழரை மணி அளவில் இந்த ஒரு வீடியோ பதிவு பண்ணிட்டு இருக்கோம். நான் உங்கள் அருண்குமார். இன்றைக்கி இந்த ஒரு வீடியோ பதிவில் தமிழ்நாட்டில் கிழக்கு திசை காற்று ஆரம்பிச்சிருக்கு. பல்வேறு இடங்களில் இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா அந்த வடகிழக்கு பருவமழை காலகட்டங்களில் பெய்யக்கூடிய மழை போல் பெஞ்சிருக்கு. அது ஆனால் அந்த அளவுக்கு தீவிரமாக இல்லைனாலும் ஓரளவுக்கு லேசான முதல் மிதமான மழை பெஞ்சிருக்கு. இனி வரக்கூடிய நாட்களில் எப்போ எப்படி இருக்க போகுது, தமிழ்நாட்டில் வடகிழக்கு பருவமழை எப்போது தொடங்க போகுது, தமிழ்நாட்டில் இன்றைக்கி இரவு எப்படி மழை இருக்கலாம், அடுத்த வருகின்ற நான்கு நாட்கள் எப்படி இருக்கலாங்கிற ஒரு தகவலோடு இந்த ஒரு வீடியோ பதிவை நம்ம பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண நண்பர்கள் மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்க ஆப்ஷன் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம பதிவு செய்கிற வீடியோ பதிவுகள் உங்களுடைய நோட்டிஃபிகேஷனுக்கு வரும். வடகிழக்கு பருவமழை தொடங்க தொடங்குது, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோ பதிவுக்கு போகலாம். இன்றைக்கி பல்வேறு மாவட்டங்களில் நல்ல மழை பெஞ்சிருக்கு. குறிப்பாக பெரம்பலூர், அதேபோல் கடலூர், திருப்பூர் மாவட்டம், தற்போது கோவை மாவட்டத்தில் ப பரவலாக நல்ல மழை பெஞ்சிட்ருக்கு. திருச்சி மாவட்டம் ஸ்ரீரங்கம் சரௌண்டிங்லேயும் ஓரளவுக்கு பரவலாக மழை கிடச்சிருக்கு. புதுக்கோட்டை மாவட்டம், சிவகங்கை மாவட்டம், மதுரை உள்ளிட்ட மாவட்டங்களில் பல்வேறு இடங்களில் மழை கிடச்சிருக்கு. உங்கள் இடங்களில் கிடைக்காம இருந்திருக்கலாம், ஒரு சில இடங்கள் வந்து பார்த்திங்கன்னா விடுபட்டிருக்கலாம். இந்த நேரத்தில் நாளைக்கு காலையில் வந்து பார்த்திங்கன்னா கடலோர மாவட்டங்களில் பரவலாக மிதமான மழை பெய்வதற்கான வாய்ப்புகள் உண்டு. குறிப்பாக சென்னையிலிருந்து ராமநாதபுரம் வரைக்கும் இருக்கக்கூடிய கடலோர மாவட்டங்களில் நள்ளிரவு அல்லது அதிகாலை நேரங்கள் வந்து பார்த்திங்கன்னா மழை மேகங்கள் உருவாகிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. இந்த மழை மேகங்கள் நிலப்பகுதிகள் வழி வழியாக மதிய நேரங்களில் நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா கொங்கு மாவட்டங்கள், மத்திய உள் மாவட்டங்களில் மழை கொடுக்கக்கூடும். முதல் கட்டமாக காலையில் உருவாகக்கூடிய இந்த மழை மேகங்கள் பல்வேறு இடங்களில் கடலோர மாவட்டங்களுக்கு மழை கொடுக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இது அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்தை பொறுத்த வரைக்கும் அது வந்து பார்த்திங்கன்னா கடலூராக இருக்கட்டும், அது மயிலாடுதுறையாக இருக்கட்டும், பெரும்பாலான மாவட்டங்களுக்கு நீ நைட்டு அல்லது நாளைக்கு அதிகாலை நேரங்களில் மழை இருக்குது. அதில் எந்த ஒரு மாற்றமும் கிடையாது. இந்த ஒரு நேரத்தில் வடகிழக்கு பருவமழை இந்திய வானிலை மையம் பதினைஞ்சாம் தேதி தொடங்கணும் முன்னாடி சொல்லியிருந்தாங்க. இப்போ தற்போது வந்து பார்த்திங்கன்னா மா மாற்றிருக்காங்க டேட்டு, பன்னிரெண்டாம் தேதி தொடங்கும் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா மாற்றிருக்காங்க. அதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. நம்மளுடைய ஃபோர்காஸ்டிங், அதாவது செப்டம்பர் மாதம் இருபதாம் தேதி நம்ம நம்மளுடைய வடகிழக்கு பருவமழை அப்டேட் கொடுத்தோம். அதில் பன்னிரெண்டாம் தேதியிலேருந்து பதினஞ்சாம் தேதிக்குள்ளே தொடங்கும் அப்படிங்கிற ஒரு அப்டேட்டும் கொடுத்துருந்தோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா அந்த ஒரு வடகிழக்கு பருவமழை பதினொன்றாம் தேதி அல்லது பன்னிரெண்டாம் தேதி தொடங்குவதற்கான வாய்ப்புகள் நூறு சதவீதம் அதிகமாகவே இருக்குது. ஆல்மோஸ்ட் இது வந்து பார்த்திங்கன்னா தற்காலிகமான, இப்போ வந்து பார்த்திங்கன்னா பேஞ்சிட்டு இருக்க மழை வந்து பார்த்திங்கன்னா தற்காலிகமான கிழக்கு திசை காற்று. அது வந்து பார்த்திங்கன்னா வடகிழக்கு பருவமழையில் வராது, அது ஒரு தற்காலிகமான கிழக்கு திசை காற்று. பதினொன்றாம் தேதி அல்லது பன்னிரெண்டாம் தேதி வந்து பார்த்திங்கன்னா வடகிழக்கிலிருந்து வரக்கூடிய, அதாவது இந்த பருவமழைக்கான முக்கிய ஒரு காற்று பகுதியாக இருக்கக்கூடிய அந்தமான்லேருந்து வரக்கூடிய அந்த கிழக்கு திசை காற்று பதினொன்றாம் தேதி அல்லது பன்னிரெண்டாம் தேதி தமிழகத்திற்கு வரும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இதன் காரணமாக தமிழ்நாட்டில் இரண்டு நாட்கள் பரவலாக கனமழை பெய்வதற்கான வாய்ப்புகளும் அந்த காலகட்டங்களில் உண்டு. இந்த ஒரு காலகட்டம் எதனாலும் பார்க்கும்போது வங்கக்கடலில் ஒரு காற்று சுழற்சி இருக்கிறது நீங்கள் இந்த ஒரு மேப்பில் பார்க்கலாம். அரபிக்கடலையும் ஒரு காற்று சுழற்சி இருக்குது. இந்த இருவேறு காற்று சுழற்சிகள், அரபிக்கடலில் இருக்கக்கூடிய காற்று சுழற்சி கொஞ்சம் வலு பெறதுனால வலுவான கிழக்கு திசை காற்றை இழுக்க போகுது. அதனால் வந்து பார்த்திங்கன்னா தமிழ்நாட்டுக்கு இரண்டு நாட்கள் வந்து பார்த்திங்கன்னா தரமான சம்பவங்கள் அந்த ஒரு காலகட்டங்களில் பனி பதினொன்று அல்லது பன்னிரெண்டாம் தேதியில் வந்து பார்த்திங்கன்னா இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாகவே உண்டு.
அதே போல் வந்து பார்த்திங்கன்னா இப்போது இருக்கக்கூடிய கணினி சார்ந்த கணிப்புகளை பார்க்கும்போது வருகின்ற நாட்கள் இந்த வலு குறைந்த கிழக்கு திசை காற்று, அதாவது தற்காலிகமாக இருக்கக்கூடிய கிழக்கு திசை காற்று காரணமாக தமிழ்நாட்டுடைய கொங்கு மாவட்டங்கள், மத்திய மாவட்டங்களில் இன்றைக்கி எப்படி மழை பெஞ்சதோ அது மாதிரி வந்து பார்த்திங்கன்னா அடுத்த ஒரு மூணு நான்கு நாட்களுக்கு இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. ஆயுத பூஜை அன்றைக்கினா வடகிழக்கு பருவ பருவமழை தொடங்குதுன்னா ஒரு இயல்பை விட கூடுதலாகவே, அதாவது முன்னா மு முன்கூட்டியே இருபத்தஞ்சாந்தேதி தொடங்க வேண்டிய மழை இப்போ வந்து பார்த்திங்கன்னா ப பதினொன்று பதினொன்று பன்னிரெண்டாம் தேதி தொடங்குதுன்னா பத்து நாட்கள் பதிமூணு நாட்கள் முன்னதாகவே தொடங்குது. ஒரு அட்வான்ஸ் தான் நம்ம சொல்லலாம், அட்வான்டேஜ் தான் நமக்கு சொல்லலாம். இந்த காலகட்டங்களில் நீங்கள் வந்து பார்க்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா மழை சார்ந்த வானிலை படம். அதாவது மழை சார்ந்த வானிலை படம்னு பார்க்கும்போது பன்னிரெண்டாம் தேதிக்கான மழை சார்ந்த வானிலை படம். பன்னிரெண்டாம் தேதி வந்து பார்த்திங்கன்னா முழுமையான வடகிழக்கு பருவமழை தமிழ்நாட்டில் தொடங்குது. தமிழ்நாட்டில் பல்வேறு இடங்களில் வட மாவட்டங்கள், மத்திய மாவட்டங்கள், கொங்கு மாவட்டங்கள்னு பல்வேறு இடங்களில் மழை பெய்ய போகுது. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா தென் மாவட்டங்களையும் மழை இருக்கும். ஆனால் அந்த வட மாவட்டங்களை கம்பேர் பண்ணால் சற்று கம்மியாக இருக்கும் அந்த ஒரு காலகட்டம். இன்னொரு முக்கியமான விஷயம் இந்த ஒரு இதில் பார்க்கணும். ஏன்னா இப்போது நீங்கள் வந்து இந்த காற்று சார்ந்த வானிலை படத்தில் பார்த்துருப்பீங்க, வங்கக்கடலில் ஒரு குறைந்த காற்று சுழற்சி நீடித்திட்டு இருக்கு. அந்த குறைந்த காற்று சுழற்சி எந்த திசையை நோக்கி நகரப்போகுதுங்கிற அப்டேட் வந்து பார்த்திங்கன்னா கூடிய சீக்கிரம் நாளைக்கு நைட்டு அல்லது இன்னும் ஒரு ரெண்டு நாட்களில் நம்மளுடைய தரப்புலேருந்து கொடுக்கப்படும். நம்ம சொன்ன அந்த ஒரு வானிலை அறிக்கை வடகிழக்கு பருவமழை அப்டேட் வந்து பார்த்திங்கன்னா நவம்பர் செப்டம்பர் இருபதாம் தேதியே கொடுத்துட்டோம். பார்க்காத நண்பர்கள் பாருங்கள், அதில் எந்த ஒரு மாற்றமும் கிடையாது. இந்த வருடம் வந்து பார்த்திங்கன்னா இயல்பை விட கூடுதலான மழை தமிழ்நாட்டில் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. சொல்லப்போனால் வருகின்ற நிகழ்வு நிகழ்வு கூட வந்து பார்த்திங்கன்னா அந்த பத்தொன்பதாம் தேதி பதினாறாம் தேதி வந்து பார்த்திங்கன்னா அக்டோபர் ப பதினாறு ப பதினாறாம் தேதிக்கு மேலே ஒரு நிகழ்வு உருவாகும். அந்த நிகழ்வு கூட தமிழ்நாட்டுக்கு சாதகமான நிலையில் கூட அமையலாம். அது இப்போதைக்கு நம்ம வந்து லாங் ரேஞ்சில் இருக்கிறனால எதுவும் சொல்ல முடியாது. பட் மோர் ஓவர் வந்து பார்த்தீங்கன்னா ஃபேவரபுள் கண்டிஷனில் இருக்குது. இந்த வருடம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு இயல்பை விட கூடுதலான மழை பெய்யறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறதுனால தொடர்ந்து வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய அப்டேட் வந்து நான் கொடுத்துட்ருக்கோம். அந்த அப்டேட்டையும் நீங்கள் பாருங்கள். அந்த ஒரு வடக்கு வடகிழக்கு பருவமழை கொடுத்து பற்றி கொடுத்த அப்டேட்டை நீங்கள் பார்க்காத இருந்தீங்கன்னா மறக்காமல் அந்த ஒரு வீடியோவும் பாருங்கள். இந்த நேரத்தில் தமிழ்நாட்டு சார்பில் ஒரு ஆயிரத்தி இரநூறு த தானியங்கி மழை மானிகளை அமைச்சிருக்காங்க. அதை பற்றி ஒரு அப்டேட் வந்து பார்த்திங்கன்னா கூடிய சீக்கிரம் கொடுக்க போகிறோம். அதாவது ஒரு முக்கியமான ஒரு நாலஞ்சு லிங்க், அதாவது எப்படி மழை வந்து எங்கே பெய்யுதுங்கிறத பார்க்குறது, மழை அளவுகள் எப்படி பார்க்குறது, ஒரு மணி நேரத்துக்கு மழை அளவுகள் எப்படி பார்க்குறதுங்கிற ஒரு அப்டேட்டு நம்ம சைட்லேருந்து கொடுக்க போகிறோம். இந்த அடுக்கு இந்த அடுத்தடுத்த அப்டேட் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த ஒரு அப்டேட் உங்களுக்கு வரணும்னா நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும்தான் அந்த ஒரு வீடியோ பதிவுகள் எல்லாம் உங்களுடைய நோட்டிஃபிகேஷனுக்கு வரும். இல்லைனா நீங்கள் மிஸ் பண்ணிடலாம். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த ஒரு வீடியோ பதிவை நம்ம இதோட முடிச்சுக்கிறோம். அடுத்த ஒரு வீடியோ பதிவில் தொடர்ந்து சந்திப்போம். நாளைக்கு மழை எங்கெங்கே பெய்யுதுங்கிற ஒரு தகவலோடு பார்ப்போம். உங்கள் ஊரில் மழை பெஞ்சுன்னா மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.